ஜெய் வராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நிலைமைகள் மாறுமா? உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா? இப்படிப்பட்ட எண்ணம், கவலைகள் முடியுமா? திரும்பவும் நம் வாழ்க்கை பழைய மாதிரி அனைத்து சந்தோஷங்களுடனும் துவங்குமா? இப்படிப்பட்ட கேள்விகள் உன்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. நானும் பலவிதத்தில் பதில் சொன்னாலும் உனக்கு புரியவில்லையா? இல்லை கிடைத்தால்தான் நம்புவாயா என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்வேன். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய மனதில் பாரத்தை குறைக்க அல்ல, உன் வாழ்க்கையில் இருக்கும் பாரத்தை குறைக்க நான் செய்ய போகும் விஷயங்கள். உனக்கு நான் ஒவ்வொரு முறையும் உன் முன் வந்து நான் நல்ல முறையில் தான் உன்னுடைய வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன் என்று சொன்னால் நம்புவது கிடையாது. கேட்டால் செய்யுங்கள், அதற்கு பிறகு நம்புகிறேன் என்று என்னிடமே தைரியமாக சில நேரங்கள் நீ சொல்கிறாய். தங்கமே, நீ என்னை எவ்வளவுக்கு நம்புகிறாயோ அந்த அளவுக்கு தாண்டியே நான் உனக்கு நல்லதை செய்வேன். நீ என்னை ஏதோ மனிதர்கள் போல் நினைத்து விட்டாய். ஆனால் நான் தெய்வம், பலரையும் காக்கும் தெய்வம். யாருக்காவது ஏதாவது கஷ்டம் என்று ஒன்று வந்தால் அவரிடம் நான் ஓடிப்போய் நிற்பேன். இதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தான் தெரியும் என்னை பற்றிய சில உண்மைகள். உன்னுடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வந்து சூழ்ந்திருக்கும் பொழுது நானும் பல விதத்தில் உனக்கான உதவியை செய்திருக்கிறேன். நான் ஒன்றும் மனிதர்கள் அல்ல சொல்லிவிட்டு செய்வதற்கு. நான் தெய்வம், நான் உன்னுடைய அம்மா. நான் எதை செய்தாலும் மறைமுகமாகத்தான் செய்வேன். மறைமுகமாக செய்துதான் நான் பழக்கமே தவிர நான் இதை செய்வேன் என்றெல்லாம் சொல்லி பழக்கம் கிடையாது. நான் சொன்னாலும் தான் நீ நம்புவது கிடையாது. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. தங்கமே, நான் எப்பொழுதுமே வெற்றியின் நாயகி. நீ வெற்றியை தேடி என்னிடம் வருகிறாய். உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் கேட்கிறாய். நிச்சயமாக அதற்கான நல்ல ஒரு நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக அந்த நேரத்தில் உனக்கான வெற்றியை சூடுவேன். வாழ்க்கையில் நிம்மதிகரமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன் இல்ல தேடி நான் வந்துவிட்டேன். உன் வாராகி இருக்கிறேன். உனக்காக துணையாக உதவிகரமாக இந்த வாராகி எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்பேன். கவலையை விட்டுவிடு. எத்தனை காலம்தான் கவலைப்படுவது? எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அதை நீ மறந்து விடாதே. ஏக்கங்கள் நிறைய இருக்கிறது. அந்த ஏக்கங்கள் அனைத்தையும் குறைத்து உன்னை சகல ஐஸ்வர்யங்களுடனும் மன திருப்திகரமாகவும் வாழ வைப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. அனைத்தையும் தூக்கி சுமந்தது போதும். இன்று நீ என்னை மனதார நினைத்து தொடங்கும் அனைத்தும் புதிய முயற்சிகள் நற்பலன்களை உனக்கு ஏற்படுத்தி தரும். இதற்கு முன்பு நீ செய்த அனைத்து விஷயங்களும் நல்ல முறையில் உனக்கு அமையும். கவலையின்றி இரு. வாழ்க்கையில் அனைத்து நேரமும் உனக்காக நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.